தருமபுரி மாவட்டம் தொப்பூர் மலைப்பகுதியில் ஏற்படும் விபத்துகளை தடுக்க தருமபுரி மாவட்ட நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி தொப்பூர் டோல்கேட் சுங்கச்சாவடி நிர்வாகத்தின் சார்பாக அதிவேகமாக வரும் வாகனங்களின் புகைப்படங்கள் மற்றும் வாகன பதிவு எண்களை தானியங்கி கேமரா மூலம் பதிவு செய்யப்பட்டு விதிகளை மீறும் வாகனங்கள் மீது அபராதம் விதிக்கும் வகையில் ரூபாய் 30 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பொருத்தப்பட்டுள்ள வேக கண்காணிப்பு கருவியினை தருமபுரி மாவட்ட ஆட்சியர் சாந்தி பார்வையிட்டார். ஆய்வின் போது சாலை பாதுகாப்பு மேலாளர் ஞானசேகர், வட்டார வளர்ச்சி அலுவலர் லோகநாதன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். தானியங்கி கண்காணிப்பு கருவியின் மூலம் கண்காணிக்கப்படுவதால் வாகன ஓட்டிகள் வாகனங்களை மெதுவாக இயக்குவார்கள் என்றும், வாகன ஓட்டிகள் வாகனத்தை மெதுவாக இயக்கும் பொழுது விபத்துக்கள் பெருமளவு குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வாகன ஓட்டிகள் தானியங்கி கண்காணிப்பு கேமரா இருப்பதை அறியாமல் அதிவேகமாக ஓட்டினால் வாகன பதிவு எண் முகவரிக்கு ஆன்லைன் பதிவு மூலம் அபராதம் விதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.